ஃபஸ்ட்டுலாம் விபச்சாரத்தில் ஈடுபடுறவங்கள விபச்சார தடுப்பு பிரிவு போலீஸார் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் இப்போல்லாம் விபச்சாரத்தை கூட ரொம்பவே ஹைடெக்காக நடத்த துவங்கிட்டாங்க. பங்களாக்கள்லாம் விபச்சாரம் நடந்தால் அந்த இன்ஃபர்மேஷன் ஈஸியாக போலீஸ்க்கு போயிடுன்றதுனால மசாஜ் சென்டர், பியூட்டி பார்லர் போன்ற இடங்கள்லாம் இந்த செக்ஸ் தொழிலுக்கு புகலிடமாக மாறிட்டு இருக்கு. இதையும் போலீஸ் எப்படியோ மோப்பம் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ மேலும் ஒரு அதிர்ச்சியான விஷயம், அது என்னன்னா, குடும்ப பெண்கள் குடும்பத்தில் இருந்துக்கிட்டே இது மாதிரியான விபச்சார தொழிலில் ஈடுபட்ட போக்கு அதிகரிச்சுட்டு வருது. அதே போல் ஆடம்பரமாக வாழ ஆசைப்பட்டு காலேஜ் கேர்ள்ஸும் இது மாதிரியான விபச்சாரத்தில் ஈடுபடுறதா ஒரு அதிர்ச்சி இன்ஃபர்மேஷன் வெளிவருது. ரீசெண்டாக சென்னை மற்றும் அதை சுற்றி இருக்கிற பகுதிகளில் போலீஸ் நடத்திய அதிரடி சோதனையில் குடும்ப பெண்கள் பலர் அவங்களுடைய வீடுகளை விபச்சார விடுதிகளாக பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. குடும்ப பெண்கள் நிறைய பேர் ஆடம்பரத்துக்கு ஆசைப்பட்டு இது மாதிரியான கலாச்சார சீரழிவில் ஈடுபடுவதால உயிரிழக்கும் ஆபத்தும் இருக்கு. ஆடம்பர வாழ்க்கை மற்றும் காசுக்காக ஆசைப்பட்டு சிக்கனமா இருக்க சொல்ற ஹஸ்பண்டுங்க பேச்சை கேட்காம அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள பார்த்து நம்மளும் அது போல செய்யணும் அப்படின்ட்டு வாழ்க்கையை பலி கொடுக்கும் பெண்களின் எண்ணிக்கை சென்னை போன்ற சிட்டிகளில் ரொம்பவே அதிகரிச்சுட்டு வருது. சொகுசான வாழ்க்கை, கையில பணம், விதவிதமான ட்ரெஸ்கள், கூடவே உல்லாசம் அப்படின்னு சைத்தான்கள் ஓதும் வேதத்தை கேட்டு படுகுழியில வீழறாங்க பெண்கள். நம்மளை கெடுக்கிறதுக்கு ஆயிரம் பேர் ஆயிரம் விஷயம் செய்யதாங்க செய்வாங்க. நம்மளை நாம தான் பாதுகாத்துக்கணும். இது மாதிரியான ஆபத்துல இருந்து நாம தான் தப்பிக்கணும். நீங்க இது மாதிரி ஆசைப்பட்டு படுகுழியில வீழற பெண்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. கூடவே முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி.